OTT-யில் இந்த வாரம் வெளியான புது படங்கள் லிஸ்ட் இதோ. மிஸ் பண்ணாம பாருங்க. திரையரங்குகளில் வெளியாகும் புது படங்கள் பெரும்பாலும் சில மாதங்களிலேயே OTT தளங்களில் வெளியாகிவிடுகிறது. இதனால் தாங்கள் பார்க்க தவறிய படங்களை கூட வீட்டில் இருந்தே பார்த்து மகிழ்கின்றனர் மக்கள். இதனால் நாளுக்கு நாள் OTT தளங்களுக்கான மவுசு அதிகரித்து வருகிறது. மேலும் வார வாரம் புது படங்களின் வரவும் OTT தளத்தில் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இந்த வாரம் எந்தெந்த OTT தளங்களில் என்னென்ன புது படங்கள் வெளியாகியுள்ளது என்பது குறித்த தகவலை இங்கே பார்ப்போம். இயக்குனர் ராஜசேகர் இயக்கத்தில் நடிகை கயல் ஆனந்தி நடிப்பில் உருவான ஒயிட் ரோஸ் திரைப்படம் டென்ட் கொட்டா OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. பணத்தேவை இருக்கும் 5 பேரின் வாழ்க்கையில் திடீரென்று கிடைக்கும் பணத்தை சுற்றி நடக்கும் கதையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம் வல்லவன் vakuthadada. இந்த படம் ஆஹா OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. Under the Bridge hot அசாரின் ஆங்கில OTT தளத்தில் வெளியாகி மிகவும் பிரபலமான இந்த படம் இப்போது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் தமிழ் தளத்தில் வெளியாகியுள்ளது. ஜப்பானிய மொழியில் வெளியாகியிருக்கும் செவன் ஓரிஃபிசஸ் வெப் தொடர் netflix OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ஹரி இயக்கத்தில் நடிகர் விஷால் நடிப்பில் வெளியான ratnam திரைப்படம் அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. போனி கபூர் இயக்கத்தில் அஜய் தேவ்கன் இயக்கத்தில் வெளியாகி மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்ற மைதான் திரைப்படம் அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது.